வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கையில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட பெண். அதிகரித்துள்ள சுதேச மருத்துவத்தை தேடிச் செல்லும் போக்கு, வடக்கு ஆளுநரின் யோசனை. ஹம்பாந்தோட்டை மாவட்டம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். அதிக வசதிகளுடன் கூடிய சமூகங்களை உருவாக்க ஒன்றான்றியோ அரசு அறிமுகப்படுத்தியுள்ள மானியம். திருகோணமலை மாநகர முதல்வர் கிழக்கு ஆளுநருடன் சந்திப்பு. வடக்கு மாகாண ஆசிரியர் இடமாற்றம் குறித்து வெளியான தகவல். சாதாரண தர பரீட்சை முடிவு. மாவட்டத்தில் கிளிநொச்சி மகாவித்தியாலயம் முதல் நிலை பெற்று சாதனை. தெற்காசிய கால்பந்து போட்டியில் கால் பதித்த திருகோணமலை யுவதி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
மாத்தறை போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியொன்றுக்கு செல்லும் பாலத்தின் கீழ் அடையாளம் தெரியாத பெண் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை போலீசாருக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து நேற்றிரவு சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. கண்டெடுக்கப்பட்ட சடலம் நாற்பது முதல் ஐம்பது வயதிற்குட்பட்ட ஒரு பெண்ணின் சடலம் என்றும் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் சுமார் ஐந்து அடி உயரம் கொண்டவர் என்றும் கருப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடை அணிந்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த விடயம் குறித்து மாத்தறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மக்கள் சுதேச மருத்துவத்தை ஆர்வத்துடன் தேடிச் செல்லும் போக்கு அதிகரித்து வருகின்ற நிலையில் இந்த மாற்றத்தை சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். திணைக்களங்களுக்கு சிறப்பான பௌதீக வளம் இருந்தால் மக்களுக்கு தேவையான சேவையை வழங்க முடியும். நாங்கள் அரசு சேவைக்கு இணைந்து கொண்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரையிலான காலம் போருடனேயே இருந்தது. அந்த காலப்பகுதியில் பௌதிக வளங்கள் சிறப்பாக இல்லாவிட்டாலும் மக்களுக்கு திருப்திகரமான சேவையை நாம் வழங்கியிருந்தோம். எங்களுடைய சுகாதார திணைக்களத்தின் கீழ் உள்ள மருத்துவமனைகளுக்கு மிகப்பெரிய கட்டடங்கள் மற்றும் நவீன உபகரணங்கள் கிடைக்கப்பெற்றன. ஆனால் மனித வளம் இல்லாமையால் அவை இயங்காமல் இருக்கின்றன. இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் பௌதீக வளங்கள் இருந்தாலும் மக்களுக்கு தரமான சிறப்பானதொரு சேவையை வழங்கினாலேயே அந்த திணைக்களங்களை நோக்கி மக்கள் வருவார்கள் என்று தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அபிவிருத்தி நிதிகள் மோசமாக பயன்படுத்துவது குறித்து ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க கவலை தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்த ஜனாதிபதி, ஒதுக்கப்பட்ட ரூபா ஐநூற்றி எழுபத்து நான்கு மில்லியனில் ரூபா இருபத்தி மூன்று மில்லியன் மட்டுமே இந்த ஆண்டு இதுவரை செலவிடப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அபிவிருத்தியை விரைவுபடுத்துமாறும் ஆண்டு இறுதிக்குள் நிதியை முறையாக பயன்படுத்துவதை உறுதி செய்யுமாறும் அவர் அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளார். தேசிய அபிவிருத்தியை முன்னெடுப்பதற்கு அரசியல் தலைவர்களுக்கும் அரச ஊழியர்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் அவசியத்தை அவர் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பாதீட்டு ஒதுக்கீடுகள் மற்றும் திட்ட முன்னேற்றத்தையும் ஜனாதிபதி மதிப்பாய்வு செய்ததுடன் பொருளாதார வளர்ச்சியை ஆதரிக்கும் பயனுள்ள நில பயன்பாட்டுக்கு கொள்கைகளுக்கு அவர் அழைப்பும் விடுத்திருக்கின்றார். மூதாளர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சமூகத்துடன் முழுமையாக இணைந்து வாழ உதவும் வகையில் ஒன்றான்றியோ அரசு இ ஏ எஸ் சி என்ற புதிய மானியத்தின் மூலம் இரண்டு தசம் இரண்டு மில்லியனை டொலர்களை ஒதுக்கியிருக்கின்றது. இந்நிதி பூங்காக்கள், ஏரிக்கரை போன்ற இடங்களில் எளிதில் பயன்பாட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான கழிப்பறைகள், நகர்த்தக்கூடிய கடற்கரை விரிப்புகள் மற்றும் உதவி சாதனங்களுக்கான மின்னேற்றி நிலையங்கள் போன்றவற்றுக்கான திட்டங்களுக்கு வழங்கப்படும். நகராட்சிகள், லாப நோக்கற்று நிறுவனங்கள், பழங்குடி நிர்வாக அமைப்புகள் ஆகியன இவற்றுக்கு இப்போது விண்ணப்பிக்கலாம். இ ஏ எஸ் சி மானியத்தின் மூலம் எமது அரசாங்கம் தடைகளை அகற்றி அனைத்தும் உள்ளடங்கலான சமூகங்களை உருவாக்குகின்றது. முதியோரும் மாற்றுத்திறனாளிகளும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் சமூகத்துடன் இணைந்து வாழ்வதற்கான வழிகளை ஏற்படுத்துவதில் நாம் உறுதியாக உள்ளோம் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாநகர சபையின் முதல்வர் க செல்வராஜா, கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் டி ஏ சி என் தலங்கம ஆகியோரை நேரில் சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது மாநகரத்தின் அபிவிருத்தி மற்றும் நிர்வாகம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருந்தது. அத்துடன் சந்திப்பின் போது நினைவு சின்னம் ஒன்று வழங்கி வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்திலிருந்து வவுனியா தெற்கு வலயத்தில் கற்பிக்கும் எழுபது ஆசிரியர்கள் வேறு மாகாணங்களுக்கு செல்ல விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் வவுனியா தெற்கு வலய செயலாளர் வசந்தரூபன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வருவதற்கான இடமாற்றம் சம்பந்தமான இடமாற்ற சபை கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக வடக்கு மாகாணத்தின் வவுனியா தெற்கு வலயத்திலிருந்து ஐம்பத்தி இரண்டு சிங்கள மொழி ஆசிரியர்களும் பதினெட்டு தமிழ் மொழி மூல ஆசிரியர்களும் மாகாணத்தை விட்டு வேறு மாகாணங்களுக்கு செல்வதற்கு விண்ணப்பித்துள்ளனர். இந்த விண்ணப்பங்கள் மாகாண இடமாற்ற சபை ஊடாக விரைவில் பரிசீலிக்கப்படவுள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்தின் வலயங்களுக்கு இடையில் இடமாற்றம் பெறுவதற்கு வவுனியா தெற்கு வலயத்திலிருந்து இருபத்தி இரண்டு தமிழ் மொழி மூல ஆசிரியர்களும் ஒரு சிங்கள மொழி மூல ஆசிரியருமாக இருபத்தி மூன்று பேர் விண்ணப்பித்துள்ளனர். அதனை வவுனியா தெற்கு வலய இடமாற்ற சபை பரிசீலனைக்கு எடுத்து தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொண்டுள்ளது. இந்த தீர்மானங்கள் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இறுதி முடிவுகள் வலய இடமாற்ற சபை தீர்மானத்தையும் கருத்தில் கொண்டு மாகாண இடமாற்ற சபையால் மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களுக்கு அது தொடர்பான தகவல்கள் அறிவிக்கப்படவுள்ளன. இருப்பினும் வடமாகாண ஆசிரியர் இடமாற்றத்தை கொள்கைக்கு அமைய ஆசிரியர்களினதும் மாணவர்களினதும் நலனை கருத்தில் கொண்டே இடமாற்ற சபையில் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அதற்கு ஆசிரியர் வள பங்கீடுகள் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்படாமையும் ஒரு காரணம் என்பதை மறுத்துவிட முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள இரண்டு கல்வி வலயங்களில் உள்ள பாடசாலைகளில் கிளிநொச்சி மகா வித்தியாலயம் வெளியாகியிருக்கும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் கிளிநொச்சி மகா வித்தியாலயம் முன்னணியில் உள்ளது. அந்த வகையில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களில் இருபத்தி மூன்று பேர் நைனே சித்திகளை பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அத்துடன் பதினாறு மாணவர்கள் எயிட் ஏ சித்திகளை பெற்றுள்ளனர். எட்டு மாணவர்கள் செவன் ஏ சித்திகளை பெற்றுள்ளார்கள். பதினான்கு மாணவர்கள் சிக்ஸ் ஏ சித்திகளை பெற்றுள்ளார்கள். ஏழு மாணவர்கள் ஃபைவ் ஏ சித்திகளை பெற்றுள்ளனர். மேலும் இருநூற்று இருபத்தி ஐந்து மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்த நிலையில் அவர்களுள் இருநூற்று இருபது பேர் சித்தியடைந்துள்ளதுடன் அறுபத்தி எட்டு மாணவர்கள் அதிசிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளனர். தெற்காசியாவில் இடம்பெறவுள்ள கால்பந்து போட்டிக்கு திருகோணமலையைச் சேர்ந்த கல்லூரி மாணவியொருவர் தெரிவாகியுள்ளார். பங்களாதேஷில் பதினோராம் திகதி இருபது வயதிற்குட்பட்ட பெண்களுக்கான தெற்காசிய கால்பந்து போட்டி இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த போட்டியில் இலங்கை அணி சார்பாக பங்கு பெற்றவுள்ள இலங்கை தேசிய அணிக்கு திருகோணமலை புனித மரியாள் கல்லூரி மாணவியான குவேதா தெரிவாகியிருந்தார். இதற்காக அவர் இலங்கை குழாமுடன் இணைந்து பங்களாதேசுக்கு பயணமாகியுள்ளார். இவ் அணியினர் பதினொன்று தசம் ஏழு பங்களாதேஷ் அணியுடனும், பதிமூன்று தசம் ஏழு பூட்டான் அணியுடனும், பதினைந்து தசம் ஏழு நேபாள் அணியுடனும், பதினேழு தசம் ஏழு நேபாள் அணியுடனும், பத்தொன்பது தசம் ஏழு பங்களாதேஷ் அணியுடனும், இருபத்தி ஒன்று தசம் ஏழு பூட்டான் அணியுடனும் போட்டியில் பங்கு பெற்றவுள்ளது. இந்த பயணத்தில் தனக்கு கிடைக்கும் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி இலங்கை அணிக்காக வெற்றியை பெற்றுத்தர வேண்டுமெனவும் திருகோணமலை மண்ணுக்கும் பெருமை சேர்த்து வர வேண்டும் என்றும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் tamilwinனின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.